நாலாம் தேதி நவம்பர் மாதம் தமிழ்நாட்டுல பட்டியல் அதனுடைய வேலைகள் ஆரம்பித்து விட்டது முதல் கட்டமா பனிரெண்டு மாநிலங்கள்ல இதை நடத்த போறாங்க தமிழ்நாட பத்தி என்ன ஏது அப்படிங்கறத பின்னாடி பார்க்கலாம் இப்ப முக்கியமா எதை எடுத்துக்க போறோம் அப்படின்னா மேற்கு வங்காளம் ஏன்னா பலவிதமான தகாத செயல்களும் விரும்பத்தகாத செயல்களும் அராஜகம்னு வகைப்படுத்தக்கூடிய வகையில நடந்துக்கிட்டிருக்காங்க இருக்காங்க அதை என்னன்னு பார்த்துலாம் மேற்கு வங்காளமும் ஒரு மிக மிக பாப்புலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி நாலு அசம்பிளி சீட் இருக்கு இரண்டாவது மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி நாலுங்கிறது சாதாரண நம்பர் கிடையாது மிகப்பெரிய அளவிலான நம்பர் அதே மாதிரி லோக்சபால நாற்பத்தி ரெண்டு சீட் இருக்கு இங்க வந்து இந்த எஸ்ஐஆர் அதை ஆரம்பிச்சிட்டாங்க அந்த வேலையை நவம்பர் மாதம் முதல் மாதம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சிட்டாங்க அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பல விதமான தடங்கல்கள் இன்னல்கள் போராட்டங்கள் எல்லாம் செய்திகள் வந்துகிட்டே இருக்கு நிறைய வந்து இதை பத்தின பல தகவல்களை எடுத்து வச்சு எந்த மாதிரி வெஸ்ட் பெங்கால் மாற்றப்பட்டுள்ளது இந்தியாவிலிருந்து கழண்டே விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அவங்க கூட ஷேர் பண்றேன் எல்லாம் இஸ்லாம் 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 அப்புறம் கிறிஸ்டியன் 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 அவங்கள அப்பீஸ்மெண்ட் செஞ்சு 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 ஒரு மாநிலத்தை குட்டிச்சோராக ஆகியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு உன்னதமான மாநிலமா இருந்தது அது ஒரு ஃபைனான்ஷியல் கேபிட்டல் பலவிதமான இண்டஸ்ட்ரிஸ் எல்லாம் இருந்தது கம்யூனிஸ்ட் ஆட்சி எப்ப உள்ள நுழைஞ்சதோ அந்த ஸ்டேட்ல தொழிற்சாலைகள் மூடப்பட்டன தொழில் வளர்ச்சி கிடையவே கிடையாது பொருளாதாரம் வீழ்ச்சி இதை தவிர மிக மிக மோசமான ஒரு முன்னெடுப்பு என்ன செஞ்சாங்க ஆஃப் அண்ட் அது ஒரு பக்கம் அதையே இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு அந்த சனாதன தர்மம் இந்து மக்கள் அவங்களுக்கெல்லாம் பலவிதமான இன்னல்களை உண்டு பண்ணினது தான் கம்யூனிஸ்ட் ஆட்சியினுடைய சாதனை பெருசாக பேசுவாங்க ஜோதிபாசு பெஸ்ட் சீஃப் மினிஸ்டர்னு ஒரு இம்மி கூட பொருளாதார வளர்ச்சின்றதே இல்ல சரி இப்ப நடைமுறைக்கு வந்தோம்னா என்ன சொல்றாங்க இந்த எஸ்ஐ ஆர்னுடைய பைனல் லிஸ்ட் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வெளியிடப்படும் அதுக்குள்ள யார் யாரெல்லாம் விடுபட்டு இருக்காங்க யாருலாம் சேரணும் தவறுதலா விடுபட்டுச்சு எங்க பேரை நீங்க சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அநேகமா வெஸ்ட் பெங்காலுக்கான தேர்தல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் இதை முன்னிட்டு தான் டிசம்பர் மாசமே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறாங்க எலெக்ஷன் கமிஷன் அவர்கள் அந்த அமைப்பு ஓகே இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பங்களாதேஷிலிருந்து சட்டத்துக்கு புறம்பாக அத்து வெஸ்ட் பெங்கால்ல வாழ்ந்து கொண்டு உள்ளே நுழைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் அதை தவிர இருந்து விரட்டி அடிக்கப்பட்ட ரோஹிங்கியா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் அவங்களும் பல வருஷமா வெஸ்ட் பெங்கால்ல உள்ள போந்து அங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பல பத்தாண்டுகளா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஏதோ போன வருஷம் வந்தாங்க அதுக்கு முன்ன முந்தின வருஷம் வந்தாங்கன்றெல்லாம் கிடையாது கிட்டத்தட்ட மம்தா பானர்ஜியினுடைய கூற்றுப்படி நாற்பது ஐம்பது வருஷமா வெஸ்ட் பெங்கால் அவங்க எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த நாற்பது ஐம்பது வருஷ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று டேர்மாக வந்து மம்தா பானர்ஜி பதினஞ்சு வருஷம் அதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கம்யூனிஸ்ட் தான் ஆக டெமோகிராஃபியை எப்படி வெஸ்ட் பெங்காலில் கம்ப்ளீட்டாக செதைச்சு மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவான உண்மை நம்ம சரி இது ஒரு பக்கம் இது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு சில தகவல்களை படிச்ச போது எப்படி பட்டுது அப்படின்னா முதல்ல அவங்க வந்து வெஸ்ட் பெங்காலில் பங்களாதேஷ் பார்டரை கிராஸ் பண்ணி ஏன்னா வெரி போரஸ் பார்டர் ஏன்னா அங்கே தான் வேலியே கட்டக்கூடாதுங்கிறாங்க பாதுகாப்பு வேலி கூடாது அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி குறுக்க விழுந்து தடுக்கிறாங்க அதனால மத்திய அரசனால ஒன்னும் செய்ய முடியல ஏதோ அதையும் மீறி கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிட்டு வராங்க பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் வந்து ரொம்ப கண்காணிப்பா இருக்காங்க அதை பத்தி பல விதமான செய்திகளை நான் படிச்சுட்டேன் இந்தியாவிலோட வெஸ்ட் பெங்கால் மற்றும் பங்களாதேஷ் பார்டருக்கு நடுவில் வந்து நோமேன் ஜோன் ஒன்னு இருக்கும் யாருமே போகக்கூடாது அது வந்து காமன் பகுதி இங்கே இருந்து இந்தியாவிலிருந்து இவங்கள வந்து அந்த பக்கம் விரட்டினா போக மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த புல்டோர்ஸ்ல ஒரு இது மாதிரி இருக்கும் இல்லையா அதுல தூக்கி அந்த வேலிக்கு அந்தந்த பக்கம் இருக்கிற இடத்துல வேலிக்கு அந்தந்த பக்கம் தூக்கி போட்டுறாங்க ஆனா பங்களாதேஷ்ல என்ன சொல்றாங்கன்னா நீங்களாம் இங்க உள்ள வர

சொல்றாரு ராஜ்நாத் சிங்கும் சொல்லியிருக்காரு மோடி அவர்களும் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா எல்லா விதமான நலன் திட்டங்களையும் அவங்க எடுத்துக்கிறாங்க பல் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் அதுக்கப்புறம் என்ன உதவித்தொகை சிலிண்டர் உஜ்வாலா யோஜனா எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க ஏன்னா அவங்க கிட்ட எல்லா விதமான அடையாள அட்டைகளும் இருக்கு ஆதார்ல இருந்து ஓட்டு வங்கியில அட்டையில இருந்து எல்லாத்தையும் வச்சிருக்காங்க அதனால அந்த எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க இந்திய மக்களுக்கு போய் சேர வேண்டிய வரி பணம் மூலமான நடத்திட்டங்கள் அனைத்தும் ஒரு பெரும் பகுதி அவங்களுக்கு போகுது அப்படிங்க அங்க இருந்து இப்ப வராங்க இல்லையா இந்த அங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்த உடனே அவங்களை என்ன செய்யறாங்கன்னா டெல்லியில இருக்கிற ஜமா மஸ்ஜித் போன்ற ஒரு மிக முக்கியமான மசூதிகள்ல கொண்டு போய் அவங்கள விட்டுடுறாங்க அங்கிருந்து அவங்க வந்து பல மாநிலங்களுக்கு பிரித்து அனுப்பப்படுகிறார்கள் என்ன சொல்றாங்கன்னா எந்த மாநிலங்கள்ல பாஜக அடுத்தது எந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அரசு இந்த இஸ்லாமியர்களுக்கு அவங்க வந்து இல்லீகல் இமிகிரன்ஸா இருந்தாலும் கூட எந்த கேள்வியும் கேட்காம அவங்களுக்கு உதவி செய்வது அவங்களை வாழ விடுவது அப்படிங்கிற ஒரு மாநிலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த மாநிலங்களுக்கு இவங்களை திருப்பி அனுப்பணும் இந்த மாதிரி தான் இதை பார்க்கும்போது தமிழ்நாடையும் குறிப்பா சொல்றாங்க அதை பத்தி அசாம் மாநில முதல்வர் ஹிமந்த விஸ்வ சர்மா தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எழுதின கடிதத்தை பற்றிலாம் நம்ம நிறைய ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிடுறோம் ஸோ இந்த மாதிரி இவங்க வந்துடுறாங்க இங்கே தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் இருக்காங்க இதை உறுதிப்படுத்தி மெட்ராஸ் கோர்ட் வந்து தமிழக அரசுக்கு சொல்லியிருக்காங்க இவங்களெல்லாம் சீக்கிரமா நீங்க கண்டுபிடிச்சு அவங்க நாட்டுக்கு திருப்பி அனுப்பணும் இது வந்து ஒரு டெமோகிராபிக் சேஞ்ச் இது நாட்டின் நலனுக்கு சரி கிடையாது அப்படின்னு சொல்லிருக்காங்க ஆனா எந்த நடவடிக்கையும் எடுத்ததாங்க இது வரைக்கும் எந்த செய்தியும் வரல எந்த ஆதாரமும் காட்டப்படவும் இல்லை அவங்க பாட்டுக்கு இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அதனாலதான் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆருக்கு எகென்ஸ்டா ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் அப்படின்னு ஒன்று போட்டு தமிழக முதல்வர் அதுக்கு தலைமை தாங்கி இப்ப கடைசியில என்ன பண்ணிருக்காங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல எஸ்ஐஆர் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு தடை உத்தரவு வாங்குறதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கட்சிகள் அதுல சேரவே இல்லை குறிப்பா பாஜக புதிய தமிழகம் ஏடிஎம் இந்த மாதிரி பல கட்சிகளும் பாமக இது மாதிரி யாருமே அதுல சேரல அவங்க போய் அதுல வந்து இதுவே வேணாண்டாங்க ஈவன் நடிகர் விஜயனுடைய கட்சி கூட அந்த கூட்டத்துல பங்கு இருக்கவில்லை அப்படிங்கறது மத்தவங்க எல்லாம் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க அனுப்ப போறாங்க ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டு கிளியர் கட்டா சொல்லியாச்சு இந்த எஸ்ஐஆர் பீகார்ல நடந்ததை வச்சு இனிம் இது வந்து எலக்ஷன் கமிஷன் சார்ந்தது இதுல சுப்ரீம் கோர்ட் தலையிட முடியாது எஸ்ஐஆர் கண்டிப்பாக நடத்தப்படும் அப்படின்னா அவங்களுடைய உரிமை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது அப்படிதான் அதுல எல்லாம் செய்ய முடியாது சொல்லிட்டாங்க இவங்க திருப்பி அங்க போய் ஏன்னா இவங்களுக்கு எப்பவுமே என்னன்னா நீட்டுக்கு அது மாதிரிதான் போனாங்க மூக்குடைப்பட்டு வந்தாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அந்த பெட்டிஷனையே விட்ரா பண்ணிக்கிட்டாங்க அதுதான் அந்த நீட்டு ரகசியம் போல இருக்கு நீட்டு வரவிடாம இருக்கிறதுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் சொன்னது கடைசியில என்ன ரகசியம் வெளியே வந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்ல இருந்து நாங்க விட்ரா பண்ணிக்கிறோம் நீட்டு போட்ட அதுதான் கடைசி ரகசியம் தான் கோர்ட்டில் இந்த பற்றி எலெக்ஷன் பத்தி ஆஃப் கமிஷன் எதிராக ஒரு தடை உத்தரவு கேட்டு பெட்டிஷன் போட்டிருக்காங்க அது வராது சுப்ரீம் கோர்ட்ல இருந்து திருப்பியும் கூட்டு வாங்கிக்கிட்டு தான் வரும் தமிழக அரசுங்கிறது தெரியுது ஆக மொத்தம் தமிழகத்திலயும் பல பேர் ஊடுருவி இருக்காங்க சரி இப்ப வெஸ்ட் பெங்கால்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க இந்த எஸ்ஐ சர்வே இதெல்லாம் எடுத்து ஆரம்பிச்சாச்சு எல்லாம் போய் மக்கள் ஓட்டர் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண போறாங்க யாரெல்லாம் அத்துமீறி இருக்காங்க எல்லாத்தையும் கொண்டு வர சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டிங்களா இதுக்கு நடுவில் என்ன நல்லா நடந்திருக்குன்னா ஒரு குத்து மதிப்பா என்ன சொல்றாங்கன்னா டுவெண்டி போர் பர்கனாஸ் அப்படின்ற இடத்துல பர்கனாஸ் அப்படி அந்த மாதிரி பல இடங்கள் இருக்கு அதுல ஒரு சில இடங்கள் இந்த மாதிரி டுவெண்டி போர் பர்கனாஸ் எட்டாயிரம் அதிகமான பங்களாதேஷிகள் தாங்களாவே வெளியேறிட்டாங்களாம் ஏன்னா தன்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் கிடையாது ரோஹிங்கியாஸ் மற்றும் இந்த மாதிரி பங்களாதேஷிகள் அத்துமீறி நுழைந்தவர்கள் பல பத்தாண்டுகளா வாழ்ந்து கொண்டிருக்காங்க சரி இது எதுக்கு வம்பு எஸ்ஐஆர்ல வந்ததுன்னா ஏகப்பட்ட ஆதாரங்களை கேட்பாங்க நம்ம இந்த இந்திய நாட்டு குடிமகன் தான் நம்ம நிரூபிக்க முடியாது நம்மளோ வந்தேரிகள் நம்ம பேசாம வெளியே போயிடலாம் அவங்களே ஓடுற சில வீடியோஸ் எல்லாம் வந்திருக்கு தெரிச்சு ஓடுறாங்க அப்படியே மக்கள்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க எதுக்கு போறீங்கன்னாட்டா இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம் ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த தான் கிரண் ரிஜிஜூ மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா கிட்டத்தட்ட இரண்டு கோடி இல்லீகல் இமிகிரன்ஸ் இந்தியாவுள்ள வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பல ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அதுல குறிப்பா கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது லட்சம் பேர் வெஸ்ட் பெங்கால்ல மட்டுமே பங்களாதேஷி மற்றும் ரோஹிங்கியா இஸ்லாமியர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கறதையும் தரவையும் சொல்லியிருக்காரு இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் தமிழ்நாட்டிலும் இருக்காங்க அப்படிங்கறதையும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டே சொல்லியிருக்காங்க அது நடவடிக்கை எடுக்கணும்னு சரி ஆக மொத்தம் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாலேயே இவர்கள் தங்களுடைய நாட்டான நாடான பங்களாதேஷுக்கு இந்த இஸ்லாமியர்களும் மற்ற ரோஹிங்கியா இஸ்லாமியர்களும் ஓடி போறாங்க திரும்பி ஓடுறாங்க அப்படிங்கிறது பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ்ல ஆஹா ரொம்ப நல்லதா போச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு இருக்காங்கிற செய்தி வந்திருக்கு சரி இதுக்கு நடுவில் இந்த எஸ்ஐஆர் வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த குறிப்பாக இந்த இந்தி கூட்டணியில் இருக்கிறவங்க காங்கிரஸ் தான் இதை முன்னெடுத்து செஞ்சுருக்காங்க அதுக்கான சில தரவுகளெல்லாம் எடுத்து படிக்கும்போது என்னென்னா இது வரைக்கும் ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆஃப் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு செஞ்சுருக்காங்க பனிரெண்டு முறை செஞ்சுருக்காங்க இது வரைக்கும் இப்போ இப்போ நடந்துகிட்டு இருக்கிற எஸ்ஐஆர் வரைக்கும் பனிரெண்டு முறை அதில் ஒரு தரம் வாஜ்பாய் அரசு இருந்தபோது செஞ்சுருக்காங்க இப்போ நரேந்திர மோடி பிரதம மந்திரியாக இருக்கும்போது அதை செஞ்சுருக்காங்க பாக்கி பத்து முறை யாரு செஞ்சிருக்காங்கன்னா காங்கிரஸ் ஆட்சியில இருந்த தான் அதுவே எப்படி சொல்றாங்க அப்படின்னா ஜவஹர்லால் நேரு நாலு முறை செஞ்சிருக்காரு அதுக்கப்புறம் இந்திரா காந்தி ரெண்டு முறை செஞ்சிருக்காங்க அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி ஒரு முறை செஞ்சிருக்காரு அதுக்கப்புறமா வந்து பி வி ராவ் இரண்டு முறை செஞ்சிருக்காரு மன்மோகன் சிங் ஒரு முறை செஞ்சிருக்காங்க ஆக மொத்தம் பன்னிரண்டு முறைகள்ல நடந்த எஸ்ஐஆர்ல பத்து முறை காங்கிரஸ் மற்றும் அந்த கட்சி தான் செஞ்சிருக்கு காங்கிரஸ் தான் செஞ்சிருக்கு இரண்டே இரண்டு முறை தான் வாஜ்பாய் டயத்திலையும் இப்ப நரேந்திர மோடி அவர்கள் பிரதம மந்திரியா இருக்கும் போது ரெண்டு தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது த தகவல் நமக்கு தெரிய வருது எதுக்காக எதுக்குறாங்க சரி இது மட்டும் போகுதா இதே தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா நம் அந்த ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு பதிவே இருக்கு அதை பத்தி அப்ப வந்து அது ட்விட்டரா இருந்தது அது வந்து எப்பன்னா ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் எலெக்ஷன் கமிஷன் போலி வாக்காளர்களை களைய தேர்தல் ஆணையம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் தேர்தல் வருவதற்கு இன்னும் இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் தலைமை தேர்தல் ஆணையம் இந்த பிரச்சனையில் முறையாக உரிய கவனம் செலுத்தி போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் அனைத்து முயற்சிகளிலும் முனைப்புடன் ஈடுபட வேண்டும் என்றும் ஆங்காங்கே கழக தோழர்கள் தேர்தல் ஆணையத்தின் முயற்சிக்கு தேவையான ஒத்துழைப்பை நல்கிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் பதிவிட்டிருக்காரு இதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இது ஒரு பக்கம் இருக்குங்களா இல்லைங்களா திஸ் இஸ் இதுதான் முன்னாள் முதலமைச்சரான திரு கருணாநிதி அவர்கள் எஸ்ஐஆர வரவேற்று செஞ்சிருக்காரு இப்ப அவருடைய மகனான திரு ஸ்டாலின் அவர்கள் இது வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுக்க பாக்குறேன் என்ன காரணம் எல்லாம் இந்த வோட் அண்ட் ஆஃப் வோட் பேங்க் பாலிட்டிக்ஸ் அதுதான் முக்கியமான காரணமாக தெள்ள தெளிவா தெரியுது சரி இதுக்கு நடுவுல ஒரு பக்கம் நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் பங்களாதேஷிகள் அத்துமீறி நுழைந்தவர்கள் ரோஹிங்கியாக்கள் அந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் ஓடுறாங்க இன்னொரு பக்கம் வேற விதமான டூல் கிட்ட கையாளுவதற்கு கொண்டு வராங்க என்ன அப்படின்னா இத வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் சமயத்திலேயே கையில எடுத்தாங்க சுவேந்து அதிகாரி மேற்கு வங்கத்தின் பாஜக தலைவர் மற்றும் கோஷ் இவங்க எல்லாரும் இந்த ஊர்வலமா போய் பிரச்சாரத்துக்கு போகும்போது இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியில் உள்ள பங்களாதேஷி இஸ்லாமியர்களும் ரோஹிங்கியா இஸ்லாமியர்களும் அவங்கள வந்து கண்டபடி அடிச்சு உதைச்சு செருப்பை தூக்கி வீசி உடல்ல பயங்கரமான காயங்கள்லாம் ஏற்படுற அளவுக்கு அவங்க நடந்துட்டு இப்ப அதே மாதிரி முன்னெடுப்ப வெஸ்ட் பெங்கால்ல பல நகரங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிட்டு எப்படி கொண்டு போறாங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு அந்த அது மாதிரி சொல்லிட்டாங்கன்னா உடனே தேர்தல் ஆணையமும் சில முன்னடி நடவடிக்கைகளை எடுத்தது இப்ப அந்த மாதிரி செய்யாம இத வந்து ஒரு மத கலவரமா மாத்தறதுக்கான முயற்சியில இறங்கியிருக்காங்க எப்படி இறங்கிருக்காங்க அப்படின்னா இந்த இஸ்லாமியர்கள் அதாவது பங்களா நான் இனிமேல் இஸ்லாமியர்னா பங்களாதேஷி மற்றும் ரோஹிங்க அவங்க அங்கிருந்து அத்துமீறி நுழைந்தவர்கள் இங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க ஏரியால எல்லாம் யாராவது போனாங்க அங்க இருக்கிற வேணும்னு என்ன செய்யறாங்கன்னா அங்க இருக்கிற ஒரு இந்து கோவிலை அடிச்சு உடைக்கிறது அதை போத்து சேதப்படுத்துறது இல்லைன்னா இந்துக்களை யாரையாவது போட்டு தாக்குறது அவங்க கடைகளை தாக்குறது இந்த மாதிரி தீ வைக்கிறது இந்து பெண்களை இந்த மாதிரி நடவடிக்கைகள் கொஞ்சம் கொஞ்சமா விடப்பட்ட அராஜகம் விடப்பட்டேஷ்ல இந்துக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அராஜகத்துக்கு கொஞ்சமும் குறைவில்லாம இப்ப வெஸ்ட் பெங்காலையும் நடந்துகிட்டு இது யாருடைய தூண்டுதல் பேர் நடந்துட்டு இருக்குன்னா யாருக்கு இந்த வாக்கு வங்கி இழந்து விடுவோம் என்ற பயம் இருக்கு யாருக்கு இருக்கு மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ்க்கு இருக்கு அதனால அவங்க வந்து தைரியமா சொல்றாங்க அராஜகத்தை கட்டவிழ்த்து விடுங்க போலீஸுக்கு ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு கேஸ் கூட நீங்க ஃபைல் பண்ண முடியாது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பேயாட்டம் ஆயிடுக்கிட்டு இருக்காங்க இந்துக்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா எங்க இத வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தின் பார்வையில இது தேர்தல் சார்ந்த போராட்டம் அப்படின்னு வந்துடுமோ அப்படிங்கிறதுக்காக இத வந்து இந்து முஸ்லிம் போராட்டம் அவர்களுக்கு நட இடையே நடக்கக்கூடிய இது மதம் சார்ந்த மத அடிப்படை சார்ந்த அதை அப்படியே திருச்சி ப்ரொஜெக்ட் பண்ணி பத்திரிகைகளையும் எழுதுறாங்க பேசுறாங்க பரப்புரை செய்யறாங்க இந்தியா முழுவதும் எதுக்காக இந்துக்களை தாக்குவது பேங்க் மம்தா பானர்ஜினால தூண்டிவிடப்பட்ட ஒரு பாலிடிக்ஸ் அதுதான் இந்த போராட்டம் அப்படிங்கிறது பாக்கலாம் தெல தெளிவா இத பத்தின முழு டீட்டெயிலையும் அடுத்த வீடியோல தொடர்ச்சிய பார்க்கலாம் ரெண்டு வீடியோவும் செய்து தவறாம முழுவதாகவும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் ஏற்படும்